அனைவருக்கும் வணக்கம். நான் காட்பாடியிலிருந்து வி.எல். முருகதுரை. கடந்த 18 ஆண்டுகளாக ஆண்டவன் ஆசியோடு சுமார் 600 திருமணங்கள் செய்யப்பட்டு மேலும் திருமணங்கள் செய்ய ஆண்டவன் ஆசியை விரும்பி தற்போது நான் கடந்த 2 பதிவுகளாக திருமணம் செய்வதற்கு முன்னால் பெற்றோர்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் பற்றி பாகம் 1, பாகம் 2 என்று பேசியிருந்தேன். தற்போது அடுத்த கட்டமாக மூன்றாவது பாகத்தில் நான் சொல்ல விரும்பும் கருத்து, திருமண வரன்களுக்கு வயது வித்தியாசம் எந்த முறையில் செயல்பாடு இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாக அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் குறைஞ்சபட்சம் 10 வயது முதல் 15 வயது வரை வித்தியாசத்தில் திருமணம் செய்து மிக அற்புதமான வாழ்க்கையும் குறைந்தது 10 முதல் 15 குழந்தைகளை பெற்று மிக அமோகமான வாழ்வும் நேர்மைக்கும் சத்தியத்துக்கும் கட்டுப்பட்டு இன்றும் நம் நெஞ்சில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது அந்த காலம். தற்போது மாறியுள்ள இந்த விஞ்ஞான யுகத்தில் வயது வித்தியாசம் சற்று மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்னை பொறுத்தவரையில் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ குறிப்பிட்ட காலத்தில் திருமண வயது என்பது வந்தவுடன் அந்த நேரத்தில் அதிகமான எதிர்பார்ப்பு இல்லாமல் பிள்ளைகளின் வயதை கருத்தில் கொண்டு நல்ல முறையில் நல்ல இடமாக பார்த்து பார்த்து திருமணம் செய்து வைத்தால் மிகவும் சிறப்பு என்பது என் கருத்து. இருந்தாலும் வயது வித்தியாசம் என்று பார்க்கும்போது, அதாவது தற்போது வரும் பெண் குழந்தையின் வயது பிறந்த ஆண்டு என்பது 98 முதல் 2001 என்பது ஒரு பேட்ச் வருகிறது. இவர்கள் குறைஞ்சபட்சம் இல்லை அதிகபட்சமாக பார்த்தாலும் கூட 6 வயதிலிருந்து குறைஞ்சபட்சம் அவர்களுக்கு எந்த வயது தோன்றுகிறதோ அந்த வயதில் திருமணம் செய்து கொள்ளலாம். காரணம், இவர்கள் வயது என்பது சற்று இந்த காலத்துக்கு சற்று குறைவான வயது என்று தோன்றுகிறது. அந்த காரணத்தின் அடிப்படையில் அந்த குழந்தைகள் விஞ்ஞான ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ ஒத்துப்போய் விட்டு கொடுத்து வாழும் தன்மை இந்த வயது வித்தியாசம் சற்று அதிகமாக இருந்தால் நன்றாகவும் இருப்பார்கள் என்பது என்னோட கருத்து. அடுத்து 90க்கு மேல் பிறந்து 96 98இல் வரை பிறந்த ஆண்டுகளில் பிறந்தவர்கள் வயது வித்தியாசம் 3 வயது முதல் 5 வயது வரை அவர்கள் பார்த்து கொள்ளலாம்.
அதுவும் சற்று நன்றாக இருக்கும். இவர் சற்று பக்குவப்பட்டவர்கள், ஓரளவுக்கு விட்டு கொடுத்து வாழும் மனப்பான்மை இவர்களுக்கு அது கிடைத்திருக்கும். அடுத்தபடியாக மூன்றாவது பேட்ச் என்று சொல்வார்கள். அதாவது 90க்கு 1990 கீழே பிறந்த வரன்கள், அதாவது 85, 86, 90 வரை பிறந்த ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, இவர்கள் வயது வித்தியாசம் 1 வயது முதல் 3 வயது வரை, அதிகபட்சம் 3 வயதுக்குள் இவர்கள் வயது வித்தியாசம் பார்த்து திருமணத்தை அமைத்துக் கொள்ளலாம். இதில் தவறுகள் இருக்க வாய்ப்புகள் குறைவு. காரணம், வயது என்பது அனுபவம். அந்த அனுபவம் என்பது திருமண பொருத்தத்தில் நாம் எத்தனையோ பொருத்தம் பார்க்கின்றோம். வயது பொருத்தம் என்பதும் மிக மிக முக்கியமான பொருத்தம். காரணம், இந்த வயது உள்ள பெண் வரன்களுக்கு தான் நாங்கள் வரனை திருமணம் நடத்தி முடிப்போம் என்று சில பெற்றோர்கள் இருக்கும் காரணத்தால் வயது வித்தியாசம் என்ற ஒரே காரணத்துக்காக தங்கள் பிள்ளைகளின் திருமணத்தை தள்ளி போடாமல் ஓரளவுக்கு நல்லவர் நல்ல குடும்பமாக இருந்து வரன்கள் தங்களுக்கு பிடித்திருந்தால் வயது ஒரு பெரிய விஷயமாக தாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்தாகும். மேலும் என்னை பொறுத்தவரையில் நம் பிள்ளைகளுக்கு திருமணம் வரன் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து குடும்பங்களில் உள்ள வரன்களுக்கும் தாங்கள் எதிர்பார்க்கும் நல்ல வரன்கள் நல்ல முறையில் தங்களுக்கு அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டி நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி. வாழ்க வையகம்.